அனைவருக்கும் வணக்கம். எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த என்னுடைய குருநாதர் அட்சய லக்ன பத்ததி என்று சொல்லக்கூடிய ALP ஜோதிடத்தை உலகுக்கு அளித்த டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவருக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். என்னுடைய பெயர் குண்டிக்கான ராதாகிருஷ்ண பட். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கறதுக்கு இருக்கிறது என்னென்னா, நமக்கு லைஃப்பில் வந்து வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து சமயத்தில் என்ன பண்ணுறதுங்கிறது நமக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கிறது இல்லை. நம்ம வந்து ஒரு நமக்கு பிடிக்காத ஒரு சூழலை நம்ம இருக்கோம், பிடிக்காத விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து நம்ம எப்படி வந்து ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஒரு நிகழ்வு மூலமாக நான் வந்து உங்களுக்கு இதை வந்து சொல்கிறேன். நான் முந்தைய காலத்தில் வந்து ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தார். அவர் நல்ல ஒரு பலசாலியான ராஜா, நல்ல ராஜ்யம், நல்ல ஜனங்க இருந்தாங்க, எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாங்க. ஒரு நாளைக்கு ராஜா என்ன பண்ணுறாருன்னா, மத்தியானம் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெத்தலை போடுவாங்க. வெத்தலை போடும்போது அந்த பாக்கு வந்து வெட்டணும். யூஸ்வலாக ராஜாவுக்கு பாக்கு வெட்டி கொடுக்கும் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இந்த ராஜாவுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாக்கு வெட்டுறதுல இவருக்கு ஒரு பயங்கர சுவாரஸ்யம். அந்த மாதிரி இவருக்கு தேவையான பாக்கை வந்து இவரே தான் வெட்டுவார் இவர். அதில் வந்து ஒரு நாள் மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த வெத்தலை போடும்போது அந்த பாக்கை கட் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ராஜாவோட இடது கை பெரு விரல் வந்து லேசாக கட் ஆயிடுது. அதை வந்து அந்த காலத்தில் வந்து அந்த தையல் போடுறதுக்குண்டான வசதிகள்லாம் இல்லை. அதனால் அதை வச்சு இது பண்ணி மருந்து இது பண்ணி வச்சு பார்த்தாங்க, அது வந்து நிற்கலை. இது தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா, அந்த ராஜாவோட இவங்க வந்து சேர்ந்தவங்க எல்லாரும் வந்து, ராஜா உங்களுக்கு இப்படி ஆயிடுத்தா, உங்களுக்கு இப்படி ஆயிடுத்தா, இப்படி ஆயிருக்கக்கூடாதே அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் ஒரே ஒருத்தர் மாத்திரம் வந்து அது என்னன்னு கூட கேட்கல. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, ராஜாவோட நெருங்கின நண்பர், நல்ல ஒரு சிறந்த ஒரு மந்திரி அவர். அவர் மாத்திரம் வந்து என்னங்கிறதே கேட்கல. மறாவது நாள் ஆகுது, மந்திரி வராரு. ராஜா கிட்ட சாதாரணமாக இன்னைக்கு என்ன பண்றது அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறார். அப்போ ராஜா சொல்றாரு, என்ன மந்திரி, இந்த மாதிரி நேற்று வந்து எனக்கு வந்து கையில் வந்து அந்த பாக்கு வெட்டியில மாட்டிக்கிட்டு என்னோட இடது கை கட்டவிரல் வந்து கட்டாயிடுத்து, அதை பற்றி நீ எதுவுமே பேச மாட்டேங்கிறே அப்படின்னாரு. அப்போ மந்திரி சொன்னாரு, நடப்பதெல்லாம் நன்மைக்கே ராஜா, அதனால அதை அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொன்னார். இது கேட்டவுடனே ராஜாக்கு பயங்கர கோபம். நான் வந்து என்னோட இடது கை கட்டவிரல் வந்து ஒரு சின்ன துண்டு கட்டாயி போய் மூளை ஆயிடுத்துன்னு நான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து எது நடந்தாலும் நல்லதுன்னு நீ சொல்றியே, நீ எப்படி என்னோட மந்திரியா இருக்க முடியும், உன்னை தூக்கி ஒரு 6 வருஷம் வந்து ஜெயிலில் போட்டுறேன் அப்படின்ட்டுன்னு ஜெயிலில் போட்டுறாங்க. மந்திரி வந்து ஜெயிலுக்கு போகும்போது சொல்லிக்கிட்டே போறாரு, இது நடப்பதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. மறாவது நாள் ராஜா வந்து வேட்டைக்கு போறாரு. வேட்டைக்கு போற இடத்துல வந்து இவங்க வந்து புலியை தேடி இது பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ஒரு காட்டுவாசிகள்கிட்ட மாட்டிக்கிறாங்க. அதாவது அந்த நரபலி கொடுக்கக்கூடிய காட்டுவாசிகள். ராஜாவை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் வந்து பயந்து போய் ஓடிடுறாங்க. ராஜா மாத்திரம் தனியாக மாட்டிக்கிறாரு. அவங்க அந்த காட்டுவாசிகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, மறாவது நாள் வந்து அவங்களோட குல தெய்வத்துக்கு வந்து ஒரு மனுஷனை வந்து நரபலி கொடுக்கணும். இவர் நல்லா மாட்டிக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கூட்டின்னு போகிறாங்க. கூட்டின்னு போயிட்டு அன்னைக்கு ராத்திரி வந்து முடிஞ்சு போகுது. மறாவது நாள் காத்தால வந்து அந்த நரபலி கொடுக்கறதுக்காக அந்த காட்டுவாசியோட குரு வராரு. குரு வந்து பார்த்துட்டு இவரை மேலேருந்து கீழே வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவரோட கை விரல் வந்து அந்த இடது கை கட்ட விரல் வந்து துண்டாக இருக்கிறத பார்க்குறாரு. இல்லை, இது வந்து உடம்புல வந்து பின்னம், அதாவது உடம்புல வந்து ஒரு குறைபாடு இருக்கிறத வந்து அந்த மனுஷனை வந்து நம்ம வந்து குலதெய்வத்தைக்கு வந்து கொடுக்கக்கூடாது, அதனால இவர் வேண்டாம், இவரை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜா வந்து விட்டுறாங்க. இவரும் வந்து அரண்மனைக்கு வந்து சேர்ந்துடுறாரு. வரும்போது தான் இவருக்கு வந்து அந்த மந்திரி சொன்ன வார்த்தை வந்து ஞாபகத்துக்கு வந்தது. இவரே வந்து என்ன பண்றாருன்னா அந்த ஜெயிலுக்கு போறாரு. மந்திரிகிட்ட வந்து ஃபர்ஸ்ட் நீ சொன்ன வார்த்தையோட அர்த்தம் வந்து எனக்கு தெரியல, இப்போ வந்து என்னோட இடதுகை கட்டவரல் வந்து துண்டானதுனால தான் வந்து என்னை அவங்க வந்து விட்டாங்க, இல்லைன்னா நான் வந்து இந்நேரத்துக்கு வந்து நரபலிக்கு ஆளாயிருப்பேன், நான் வந்து உன்னை புரிஞ்சுக்காம நடந்துட்டேன் அப்படின்னு வா வெளியே வா போகலாம் அரண்மனைக்குன்னு சொல்லிட்டுன்னு மந்திரியை கூப்பிட்டுக்கிட்டு போறாரு. போற வழியில ராஜா கேட்கிறாரு, சரி நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு நீ சொன்னியே, நீயே நான் வந்து தப்பிச்சிட்டேன், எனக்கு ஒரு நன்மை நடந்தது, நீ பாரு இப்ப ஜெயிலுக்குள்ள போயிட்ட பாரு அப்படிங்கிறாரு. அப்ப மந்திரி சொல்றாரு, ராஜா ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்க, இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை வந்து நீங்க வந்து வேட்டைக்கு போயிருக்கீங்க, ஒவ்வொரு தடவையும் நான் உங்க கூட வந்திருக்கேன், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் உங்களை விட்டு நான் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் நான் போக மாட்டேன். அன்னைக்கு மட்டும் நான் வந்து உங்க கூட இருந்திருந்தேன்னா என்ன ஆயிருக்கும்? என்னையும் பிடிச்சுன்னு போயிருப்பாங்க. போன இடத்துல என்ன ஆயிருக்கும்? உங்க விரல் வந்து மூலிகை ஆயிருக்குன்னு உங்களை விட்டுருப்பாங்க. என்னோட உடம்பு வந்து எந்த ஒரு பின்னமும் இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்கு, என்னையை பிடிச்சி இன்னைக்கு நரபலி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு, அது வந்து உங்களுக்கும் நன்மையில முடிஞ்சது, எனக்கும் நன்மையில முடிஞ்சது. இது வந்து இதுதான் நமக்கு விதிக்கப்பட்டது. இந்த இடத்துல என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மதி விதிங்கிற ரெண்டு இது விஷயங்கள் வந்து நம்ம வந்து பார்க்கணும். மதினா நம்ம கொஞ்சம் பிளான் பண்ணி அதை வந்து சரி பண்ண முடியும். விதினா இது விதிக்கப்பட்டது, அது வந்து அனுபவிச்சே தான் தீரணும். இப்போ இந்த மதி பற்றியும் விதி பற்றியும் என்னன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எனக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வருது, அது வந்து மதியால வந்ததா விதியால வந்ததாங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது? அங்கதான் வந்து ALP ஜோதிடம் வந்து தெளிவாக வந்து அடிப்படை ஜோதிடத்தில் டாக்டர் Pothuvudaimoorthy ஐயா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. இந்த பிரச்சனை வந்து மதியால வந்ததா, இது வந்து விதியால வந்ததா? மதியால வந்ததுன்னா சரி பண்ணிக்க முடியும், விதியால வந்ததுன்னா அனுபவிச்சே தான் தீர்க்கணும். சரி, அனுபவிச்சு தான் தீர்க்கணும். எனக்கு இந்த கஷ்டம் ஒரு மாசம் இருக்குமா, 2 மாசம் இருக்குமா, ஒரு வருஷம் இருக்குமா, 2 வருஷம் இருக்குமா? அதுக்கு வந்து ஐயா வந்து அற்புதமான கால்குலேஷன்ஸ் போட்டு அந்த ALP mobile ஆப்பில் கொடுத்துருக்காங்க. அதனால ஒரு கஷ்டம் ஒன்று வரும்போது ஒன்று ஒரு ALP ஜோதிடரை இது பண்ணி இந்த பிரச்சனை வந்து எப்போ சரியாகும் அப்படிங்கிறது கேட்கறது அது ஒரு இது. அதை காட்டிலும் மிகச்சிறந்தது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்களே வந்து ALP அடிப்படை ஜோதிடம் படிக்கிறது. எல்லாரும் படிக்கிறதுக்கு வசதியாக ALP ஜோதிடம் தமிழ் கிளாஸஸ் வந்து ஆன்லைன் மூலமாகவும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஐயா, நேரடி வகுப்பாகவும் ஐயா வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் வந்து பேட்சஸ் வந்து ஆரம்பிக்கிறாங்க. தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடம் அப்படி 4 லாங்குவேஜில் இப்போ வந்து கிளாஸஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஜோதிடம்ங்கிறது ஒரு கடல், அது அதை வந்து நமக்கு புரிகிற அளவுக்கு எளிமையாக வந்து ஐயா வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கணும். இந்த ALP அடிப்படை வகுப்பில் சேரத்துக்கு உண்டான கோர்ஸ் டீட்டெயில்ஸ் பற்றின தகவல்கள் வந்து இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த என்னுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி.